அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஓபிஎஸ் டிடிவி தினகரன் சசிகலா இல்லாம அதிமுகவோட கூட்டணி கிடையாது அப்படிங்கிற ஒரு திட்டவட்டமான ஒரு முடிவுக்கு பிஜேபி வந்துட்டாங்க. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். 2021 சட்டசபை தேர்தல் நமக்கு எல்லாமே தெரியும். அதிமுகவோடு பிஜேபி வந்து கூட்டணி வச்சுதான் தேர்தலை சந்திச்சாங்க. படுமோசமான ஒரு தோல்வி. பிஜேபி வந்து வெறும் 4 இடங்களை தான் வெற்றி பெற்றது. அதிமுக எதிர்கட்சியா வந்தது. இந்த தோல்விக்கு மிக முக்கியமான காரணம் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சது மக்களுக்கு பிடிக்கல, தொண்டர்களுக்கும் பிடிக்கல. அதனாலதான் அதிமுக வந்து மூன்றாவது முறையா ஆட்சி அமைக்க வேண்டிய சூழல் இருந்துமே இன்னைக்கு ஆட்சி அமைக்க முடியாத நிலை ஏற்பட்டது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது எல்லா இடங்கள்லயுமே எடப்பாடி பழனிசாமி முட்டுக்கட்டை போட்டே இருந்தார். அப்படியே மீறி வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாலுமே அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் சரியான ஒத்துழைப்பு கொடுக்காம மிகப்பெரிய அளவுல அவமானத்தை தான் சந்திச்சாரு ஐயா ஓபிஎஸ். இந்த அவமானங்களை எல்லாம் மக்கள் வந்து உணர ஆரம்பிச்சாங்க. ஒரு அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டு 3 முறை முதலமைச்சராக இருந்தவரை இந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து ஒதுக்கி வைக்கிறாரே, புறக்கணிக்கிறாரே அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி மேல மிகப்பெரிய அதிருப்தியில இருந்ததுனாலதான் மூன்றாவது முறையை ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. சமீபத்துல எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை போய் சந்திச்சு பேசியிருக்காரு. அப்ப ஏகப்பட்ட நிபந்தனைகள்லாம் வச்சிருக்கிறாங்க. அதுல ஒரு நிபந்தனை எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இந்த 3 பேரையுமே நாங்க அதிமுகவுக்குள்ள சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இங்க மத்திய அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இந்த 3 பேருமே கட்சிக்குள்ள இருக்கணும், அதை நீ அப்படி இருந்தாதான் கூட்டணி வைக்க முடியும், உங்களுக்கு ஒரு மாச காலம் வந்து கெடு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து பேசியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அப்படியே முகம் சுருங்கி போய் வெளியில வந்தாரு. எடப்பாடி பழனிசாமி மேல ஒரு நண்பகத்தன்மை வந்து கிடையாது. ஏற்கனவே வந்து என்டிஏ கூட்டணியில எடப்பாடி அதிமுக இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமியை டெல்லிக்கு அழைச்சு ஒரு மீட்டிங் ஒண்ணு போடுறாங்க. அப்ப பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அந்த மரியாதையை அவங்க எதுக்காக கொடுத்தாங்க அப்படின்னா, தமிழகத்துல 30 ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி செய்த ஒரு கட்சி தற்போது எதிர்கட்சி தலைவரா இருக்காரு, நம்ம கூட்டணியில இருக்காரு, அவருக்கான உரிமையை ஒரு மரியாதையை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த இடம் பிரதமர் மோடிக்கு பக்கத்துல உட்கார வச்சாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சாரு, ஒரு 6 மாசம் கழிச்சு இது பிஜேபியோட கூட்டணி வச்சதுனாலதான் நாங்க வந்து சிறுபான்மையினோட வாக்குகள் வந்து இழக்க நேரிடுது, அதனால நாங்க பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகிறோம்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு ஒண்ணு வெளியிடுறாரு. இந்த அறிவிப்பை வெளியிட்ட உடனேயே எடப்பாடி பழனிசாமி மேல இருந்த நண்பகத்தன்மை போயிருச்சு. அப்ப எடப்பாடி பழனிசாமி நம்பி எந்தையும் நம்ம செய்ய முடியாது, அவர் பின்னால நம்ம போக முடியாதுங்கிறத பிஜேபி வந்து நல்லா உணர ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி நம்பி நம்ம வந்து கூட்டணிக்கு போகக்கூடாது, நாளைக்கு எதை வேணாலும் எப்படி வேணாலும் மாத்தி பேசுவாரு, அந்த அதிமுகவோட நம்ம கூட்டணி வச்சோம்னா மீண்டும் வந்து ஒரு தோல்வியை தான் சந்திக்க நேரிடுங்கிறத பிஜேபி வந்து உணர ஆரம்பிச்ச உடனே ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா அந்த 3 பேரும் அதிமுக இருந்தாதான் அதிமுகவோட நாங்க கூட்டணி வைப்போம் அப்படிங்கிறத கராரா பேசிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்த உடனே அவரும் செய்தியாளர் சந்திப்புல என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரிந்தது பிரிந்ததா இணைப்புக்கு வழி இல்லை, ஓபிஎஸ் வந்து கட்சியில இருக்கவே தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இப்படி எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்புல சொன்ன உடனேயே பிஜேபியினர் மிகப்பெரிய அதிருப்தியில இருக்கிறாங்க. அப்ப கட்சியை வந்து வளர்க்கக்கூடிய எண்ணத்திலேயோ கட்சியை வந்து ஆட்சிக்கு வரக்கூடிய எண்ணத்திலேயோ எடப்பாடி பழனிசாமி இல்ல, அவருடைய சுயநலத்தை மட்டும்தான் நம்புறாரு. இனிமேல் இவர் பின்னாடி போனோம்னா இவர் எதை வேணாலும் செய்வாரு, யார் யாருக்கெல்லாம் எப்படியெல்லாம் துரோகம் பண்ணாரோ அதே மாதிரி நமக்கும் துரோகம் பண்ணுவாரு அப்படிங்கிற எண்ணிதான் பிஜேபிக்காரங்க வந்து ஒரு முடிவுல இருக்கிறாங்க. அதிமுகவோட நாங்க கூட்டணி வைக்கிறோம், கூட்டணி வைக்கணும் அப்படின்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா 3 பேரும் அதிமுகவுக்குள்ள இருக்கணும். அப்படி இருந்தா கூட்டணிக்கு தயார் அப்படிங்கிற நிலைமைக்கு பிஜேபி வந்துட்டாங்க. இப்ப திருச்சி டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இல்லாம அதிமுகவோடு பிஜேபி கூட்டணி வச்சு தேர்தல் சந்திச்சாலும் படு மோசமான ஒரு தோல்வியை வந்து சந்திக்கும். இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணியில ஓபிஎஸ், டிடிவி தினகரன், பாட்டாளி மக்கள் கட்சி, ஏசி சண்முகம், ஜான் பாண்டியன், இப்படி ஒரு ஜி கே வாசன், இப்படி ஆட்கள் வந்து கூட்டணி அமைச்சு போட்டாலுமே ஓட்டு சதவீதம் வந்து அதிகரிக்கிறதுக்கான மிக முக்கியமான ஆட்களா இருந்தது யாருன்னா ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் தான். அவங்க உள்ள இருந்ததுனா என்டிஏ கூட்டணியில இருந்ததுனாலதான் 18% வாக்குகள் வந்து வாங்குச்சு. எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட 30க்கு மேற்பட்ட தொகுதிகளில் அவர் நின்றாலுமே அவருடைய வாக்கு சதவீதம் சொல்லி பார்த்தீங்கன்னா வெறும் 20% தான் இருந்தது. ஒரு தமிழகத்துல 30 ஆண்டுகளுக்கு மேல ஆட்சி செய்த ஒரு கட்சி, ஒரு மக்கள் செல்வாக்கான ஒரு கட்சியை ஒரு 20%க்குள்ள சுருக்குனதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய சாதனையா இருக்கு. கட்சியை ஒருங்கிணைக்கிற வேலையில தீவிரமா இருக்கிறாங்க. இப்ப கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவுல பிஜேபியும் அதிமுகவும் இருக்கு. இது வட மாவட்டங்களை பொறுத்தளவுல பாட்டாளி மக்கள் கட்சி செல்வாக்கு அதிகமா இருக்கு. தென் மாவட்டங்களை பொறுத்தளவுல ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவர்களுடைய செல்வாக்கு அதிகமா இருக்கு. இந்த 3 பேரும் என்டிஏ கூட்டணியில அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா இவங்க எல்லாருமே ஒருங்கிணைந்து ஒரு தேர்தலை சந்திச்சோம்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் நம்ம வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி பெறலாம் அப்படிங்கிற நிலையில தான் பிஜேபி வந்து இருக்கிறாங்க. பிஜேபியும் அதிமுக தலைமையில நம்ம வந்து கூட்டணி அமைச்சு நம்ம வந்து போட்டியிடக்கூடாது. நம்ம வந்து என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள அதிமுகவை கொண்டு வந்து தான் நம்ம வந்து தேர்தலை சந்திக்கணும் அப்படிங்கிற நிலையில இருக்கிறாங்க. அதிமுக கூட்டணியில நம்ம வந்து பிஜேபி போய் சேர்ந்ததுன்னா 2021ல என்னென்ன மாதிரியான கண்டிஷன்லாம் போட்டாங்களோ அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி கண்டிஷன் போடுவாரு, நாளைக்கு வந்து மாத்தி பேசுவாரு. அவர் ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஆளு, ஏகப்பட்ட பேருக்கு துரோகம் பண்ணி தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறாரு. அப்படிப்பட்டவரை நம்பி நம்ம போகக்கூடாது, நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள அவங்க வரணும், அதிமுக உள்ள வந்துடணும் அப்படிங்கிறதுனாலதான் பிஜேபி என்ன நினைக்கிறாங்கன்னா 2026ல தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள அதிமுகவை உள்ள கொண்டு வரணுங்கிற நினைப்புலதான் அவங்க வேலை செய்யறாங்க. எது எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி யாரும் நம்ப தயாராக இல்லை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. நன்றி, வணக்கம்.